விடுதலை புலிகளின் தலைவரின் கொள்கையில் அரசாங்கம் இனவாதத்தை கக்கும் வீரசேகர. உடனடியாக வைத்திய ஆலோசனை பெறவும் பொதுமக்களுக்கு முக்கிய அறிவித்தல். அனுரவின் சொந்த மண்ணில் மொட்டு கட்சியின் பலம் நிரூபணம், மொட்டு கட்சி பெருமிதம். ட்ரம்பால் கேள்விக்குறியாகியுள்ள பல தசாப்த கால நட்பு, பெரும் பொருளாதார நெருக்கடி. தேனிலவு செல்வதற்கான சிறந்த இடமாக இலங்கை தெரிவு. சீனாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறப்பு விகிதம் வரலாறு காணாத அளவு வீழ்ச்சி. திருகோணமலையில் சர்ச்சைக்குரிய புத்தர் சிலையை இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுடன் போராடித்தான் பாதுகாத்தோம் என முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். குறித்த புத்தர் சிலை விவகாரம் தொடர்பான நீதிமன்ற வழக்கு நேற்று திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இவ்வாறு நீதிமன்றத்துக்கு இன்று வருகை தந்து கருத்து தெரிவித்த போது சரத் வீரசேகர இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், அரசாங்கத்தில் தற்போது உள்ள பிரபாகரன்கள் மற்றும் கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தில் இருக்கும் பிரபாகரன்களிடமிருந்து இந்த சிலையை பாதுகாக்க போராட்டம் நடத்த வேண்டும். இது மிகவும் கவலைக்குரிய நிலைமையாகும். தேரவாத பௌத்த நாட்டில் இவ்வாறான ஒரு நிலைமை இருள் சூழ்ந்த காலகட்டமாகும். அதாவது புத்த சிலை ஒன்றை நிறுவுவதற்கு முயற்சிக்கும் பிக்குகள் ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டு வழக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. மத ஸ்தலங்களுக்கான உறுதி இருக்கும் இந்த காணியில் புத்த சிலை அமைப்பது சட்டவிரோதமானது என்றால் கரையோரத்தில் அமைந்திருக்கும் ஏனைய மதஸ்தலங்கள் மற்றும் கட்டடங்களும் அகற்றப்பட வேண்டும். மேலும் கரையோரத்தில் அமைக்கப்பட்டிருந்த இந்து கோவிலை அகற்ற நீதிமன்ற உத்தரவிருந்த போதும் அதை அகற்றும் நடவடிக்கைகளில் ஈடுபடவில்லை. ஆனால் புத்த சிலை அகற்றல் பௌத்த தர்மத்துக்கு எதிராக அரசாங்கம் திட்டமிட்டு செய்யும் செயற்பாடாகவே நான் பார்க்கின்றேன் என்று தெரிவித்துள்ளார். நாட்டில் சில பகுதிகளில் காற்றின் தரத்தில் சரிவு காணப்படுவதாக மத்திய சுற்றுச்சூழல் அதிகார சபையின் ஊடக பேச்சாளர் அஜித் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அதன்படி நேற்று முதல் நாட்டின் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, மேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் ரத்னபுரி மற்றும் கேகாலை மாவட்டங்களிலும் காற்றின் தரத்தின் சரிவு நூற்றி ஐம்பது முதல் இருநூறு வரை உள்ளது. இது ஓரளவு சாதகமற்ற சூழ்நிலை என்றும் அத்துடன் இரண்டு நாட்களுக்குள் இந்த நிலைமை குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக அவர் மேலும் கூறியுள்ளார். சர்வதேச எல்லைகளுக்குள் இடையில் காற்று சுழற்சி காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டிருப்பதாக அஜித் குணவர்த்தன மேலும் கூறியுள்ளார். மேலும் காற்றின் தரச்சரிவு உணர்திறன் உள்ளவர்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலையாக இருக்கலாம் என்றும் அவர்களுக்கு சுவாசிப்பதில் சிரமம் அல்லது ஏதேனும் ஒவ்வாமை ஏற்பட்டால் அவர்கள் உடனடியாக வைத்திய ஆலோசனையை பெற வேண்டும் என்றும் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. மனித செயற்பாடுகளும் காற்றின் தரம் குறைவதற்கு பங்களிக்கின்றது என்றும் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக தீ, வாகனங்களிலிருந்து வருகின்ற புகை போன்றவை இதற்கு காரணமாகின்றது. மேலும் பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் போன்ற பொருட்களை எரிப்பதை தவிர்க்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சொந்த ஊரில் வெற்றிகரமாக கூட்டத்தை நடத்தி எமது அரசியல் பலத்தை வெளிப்படுத்தியுள்ளோம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். மொட்டுக்கட்சி தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரிய முதலாவது கூட்டத்தை ஜனாதிபதியின் சொந்த ஊரிலேயே நடத்தி காட்டினோம். இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு பல தடைகள் ஏற்பட்டன. கொடி நடுவதற்கு கூட இடமளிக்கப்படவில்லை. ஆனால் மக்கள் அணிதிரண்டு வந்து சிறந்த பதிலை வழங்கியிருக்கின்றார்கள். அதேவேளை அனுரகுமார திசாநாயக்க தான் ஜனாதிபதி என்பதை நாம் ஏற்கின்றோம். அவருக்கு பின்னால் ஜேவிபியினர் மற்றும் அக்கட்சியினருடன் தொடர்புடையவர்களுக்கு இந்த நாட்டில் ஜனாதிபதி பதவிக்கு வர முடியாது. பொய்களை நம்பி ஏமாந்தது போதும் என்பதை மக்கள் உணர்ந்துள்ளனர். எனவே நாட்டை நேசிக்கக்கூடிய ஒருவரை மக்கள் தெரிவு செய்வார்கள் என்றும் குறிப்பிட்டார். கிரீன்லாந்து விவகாரத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு இடையேயான மோதல் தற்போது பெரும் பொருளாதார நெருக்கடியாக மாறியுள்ளது. கிரீன்லாந்தை அமெரிக்கா வாங்குவதற்கு டென்மார்க் சம்மதிக்கவில்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் முதல் எட்டு நேட்டோ நட்பு நாடுகளின் பொருளாதாரம் மீது பத்து சதவீதம் இறக்குமதி வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஜூன் மாதத்துக்குள் தீர்வு எட்டப்படாவிட்டால் இந்த வரி இருபத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்தப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை நோர்வே பிரதமருடனான உரையாடலில் ட்ரம்ப் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். தனக்கு நோபல் அமைதி பரிசு வழங்கப்படாததால் இனிதான் அமைதியை பற்றி மட்டுமே சிந்திக்க வேண்டியது அவசியமில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இதன் மூலமாக தனது கடுமையான நிலைப்பாட்டை அவர் நியாயப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் கிரீன்லாந்தை கைப்பற்ற இராணுவத்தை பயன்படுத்துவீர்களா என்ற கேள்விக்கு ட்ரம்ப் கருத்து எதுவும் இல்லை என்று பதிலளித்தார். இது சர்வதேச ரீதியாக பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரம் நாங்கள் மிரட்டல்களுக்கு பணிய மாட்டோம், கிரீன்லாந்து விற்பனைக்கு அல்ல என்பதில் அந்த நாட்டின் பிரதமர் உறுதியாக உள்ளார். ட்ரம்பின் வரி விதிப்பு திட்டம் முற்றிலும் தவறானது என்று பிரித்தானிய பிரதமர் விமர்சித்துள்ளார். இந்த விவகாரத்தால் அமெரிக்க மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு இடையிலான பல தசாப்த கால நட்பு தற்போது கேள்விக்குறியாக மாறியுள்ளது. இலங்கையை முதல் பத்து சுற்றுலா தலங்களில் ஒன்றாக உலகளவில் அங்கீகரிக்கப்பட்ட பயண இணையதளமான ட்ரிப் அட்வைசர் இணைத்துள்ளது. இதுக்கமைய இலங்கை ஐந்தாவது சிறந்த நாடாக குறித்த இணையதளத்தில் பெயரிடப்பட்டுள்ளது. காலி மாவட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தேனிலவு செல்வதற்கான சிறந்த மாவட்டமாகவும் பெயரிடப்பட்டுள்ளது. பதிமூன்றாவது இடம் எல்லை நகருக்கும் இருபத்தி இரண்டாவது இடம் தங்காலை நகருக்கும் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒரு வருட கால கணக்கெடுப்பின் அடிப்படையில் இணையதளம் இந்த பட்டியலை வெளியிட்டுள்ளது.
சபரியா தேயிலை தோட்டங்கள் மற்றும் பழங்கால கோவில்களிலிருந்து சிகிரியா போன்ற இடங்கள் இலங்கை பற்றிய மதிப்புரிமையை குறிப்பிட்டுள்ளது. அவை இந்த நாட்டின் கவர்ச்சியை அதிகரிப்பதாக ட்ரிப் அட்வைசர் இணையதளம் சுட்டிக்காட்டியுள்ளது. இவ் அறிக்கைக்கு அமைய உலகில் தேனிலவு கொண்டாட சிறந்த இடமாக இந்தோனேஷியாவின் பாலி கருதுவதுடன் இரண்டாவது இடம் மொரீசியஸுக்கும் மூன்றாவது இடம் மாலைதீவுக்கும் கிடைத்துள்ளது. சீனாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பிறப்பு வீதம் வரலாற்றிலே மிக குறைந்த நிலையை எட்டியுள்ளதாக அரசு தகவல்கள் தெரிவிக்கின்றது. பிறப்பை ஊக்குவிக்கும் அரசின் பல்வேறு சலுகைகளை அறிவித்திருந்த போதிலும் நாட்டின் மக்கள் தொகை தொடர்ந்தும் நான்காவது ஆண்டாக குறைந்துள்ளது. திங்கட்கிழமை வெளியிட்ட அரசு தரவுகளின்படி ஆயிரம் பேருக்கு பிறப்புகள் ஐந்து தசம் அறுபத்தி மூன்றாக குறைந்துள்ளது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கம்யூனிச கட்சி அதிகாரத்துக்கு வந்ததிலிருந்து பதிவான மிக குறைந்த அளவாகும். அதே நேரம் இறப்பு விகிதம் ஆயிரம் பேருக்கு எட்டு தசம் சைபர் நான்காக உயர்ந்துள்ளது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டுக்கு பிறகு காணப்பட்ட மிகப்பெரிய உயர்வாக கருதப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதியில் சீனாவின் மக்கள் தொகை முப்பத்தி மூன்று தசம் ஒன்பது லட்சம் குறைந்து நூற்றி நாற்பது கோடியாக தாழ்ந்துள்ளது. இது கடந்த ஆண்டை விட வேகமான சரிவாக பதிவாகியுள்ளது. முதிர்ந்து வரும் மக்கள் தொகை மற்றும் மந்தமான பொருளாதாரம் ஆகிய சவால்களை எதிர்கொள்ளும் நிலையில் இளம் தலைமுறையினர் திருமணம் செய்து குழந்தைகள் பெற ஊக்குவிக்கும் முயற்சிகளில் பீஜிங் தீவிரம் காட்டி வருகின்றது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நீண்ட காலமாக நடைமுறையில் இருந்த ஒரே குழந்தை கொள்கையை சீனா கைவிட்டது. இரண்டு கொள்கைகள் அனுமதி கொள்கையை அறிமுகப்படுத்தியது. ஆனால் அது பிறப்பு வீதத்தில் நீடித்த உயர்வை ஏற்படுத்தவில்லை. இதை அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒரு தம்பதியினருக்கு மூன்று குழந்தைகள் வரை அனுமதிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. சமகாலமாக மூன்று வயதிற்குட்பட்ட ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் மூவாயிரத்தி அறுநூறு யுவான் நிதி உதவி வழங்கவும் திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் சில மாகாணங்களில் கூடுதல் பண உதவி மற்றும் நீடிக்கப்பட்ட மகப்பேறு விடுமுறை போன்ற சலுகைகளும் வழங்கி வருகின்றன. இந்த நிலையில் சில ஊக்குவிப்பு திட்டங்கள் சர்ச்சைகளையும் ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக கர்ப்ப தடுப்பு மாத்திரைகள் மற்றும் சாதனங்கள் உள்ளிட்ட கர்ப்ப தடுப்பு பொருட்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கின்ற பதிமூன்று சதவீத புதிய வரி தேவையற்ற கர்ப்பங்கள் மற்றும் எச் I V பரவல் குறித்த அச்சத்தை உருவாக்கியுள்ளது. சீனாவின் மொத்த இனப்பெருக்க விகிதம் தற்போது ஒரு பெண்ணுக்கு சுமார் ஒரு குழந்தை என்ற அளவில் உள்ளது. இது மக்கள் தொகை நிலைத்திருக்க வேண்டிய இரண்டு தசம் ஒன்று என்ற மாற்றீட்டின் அளவை விட மிக குறைவானது. தென்கொரியா, சிங்கப்பூர், தாய்வான் போன்ற பிராந்திய நாடுகளிலும் இதுபோன்ற குறைந்த பிறப்பு விகிதம் காணப்படுகின்றது. மேலும் குழந்தைகளை வளர்ப்பதற்கு உலகிலேயே அதிக செலவு செய்ய வேண்டிய நாடுகளில் ஒன்றாக சீனா விளங்குவதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பீஜிங்கை சேர்ந்த யுவா பாப்புலேஷன் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் பல சீன இளைஞர்கள் கவலையில்லாத சுதந்திரமான வாழ்க்கை விருப்பம் உள்ளிட்ட காரணங்களால் குழந்தைகள் பெற தயங்குவதாக பிபிசி தெரிவித்துள்ளது.